TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வியட்நாம் நாட்டின் டனாங் மாநகரில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக புதுடெல்லியிலிருந்து டெல்லி தமிழ்ச் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு முகுந்தன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அவரைத்தான் நாம் இப்பொழுது சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த மாநாடு தங்களுக்கு என்ன விதமான ஒரு உணர்வை ஏற்படுத்தியதுங்கய்யா?
வணக்கம் வணக்கம். இந்த மாநாட்டில் உண்மையிலேயே பல உலகம் வாழ்ந்தும் வாழும் தமிழர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மிக அருமையாக மாநாடை நடத்தியிருந்தார்கள். இந்த மாநாட்டின் மூலம் பல நண்பர்கள் நமக்கு கிடைத்தார்கள். இங்கு வந்து பார்த்த பொழுதுதான் இந்திய கலாச்சார கோவில்கள் உண்மையிலேயே பார்க்கறதுக்கே பிரமிப்பாக இருக்கு. பாண்டிய மன்னன் வந்து இந்த மாதிரி ஒரு கோவிலை இந்த மண்ணில் வச்சிருக்கான். இதே மாதிரி நம்ம பாரம்பரியத்தை அந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
ஐயா, இப்ப நீங்க குறிப்பா நீங்க வந்து இது போன்ற மாநாடுகள் என்ன விதமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? இதுக்கு முன்பு பல மாநாடுகள் வழமையா நடக்குது. ஆனால் தமிழர்கள் மத்தியில் இந்த மாநாடுகளால் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கா?
கண்டிப்பாக ஒரு தமிழ் மொழிக்காக, தமிழுக்காக இந்த மாதிரி ஒரு மாநாடு நடக்கும்போது பல நாடுகளில் வந்து தன்னுடைய தமிழ் உணர்வுகளை தெரிவித்தார்கள். இதனால் நமக்கும் நிறைய இவருடைய கலாச்சாரம், இது மொழி, பண்பாடு, அவங்களோட இது, நம்ம இந்தியா இது எல்லாத்தையும் கலந்து உரையாடுவதற்கு மிக அருமையான வாய்ப்பாக இருந்தது. தமிழ் மொழிக்காக உண்மையிலேயே இவ்வளவு ஆர்வலர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. டெல்லி தமிழ்ச்சங்கம் 79 வருட பழமை வாய்ந்த தமிழ்ச்சங்கம். இதுக்கு சொந்த கட்டிடம், சொந்த கலையரங்கம் எல்லாம் இருக்கிறது. சமீபத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கலையரங்கத்தை புதுப்பிக்க 50 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளித்தார்கள். இந்த தமிழ்ச்சங்கத்தில் வராத இந்திய தமிழக விஐபிகள் இல்லை என்று சொல்லலாம். பல தமிழ் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், நாடக கலைஞர்கள் எல்லோரும் வந்து தமிழ்ச்சங்கத்தை இங்கே வந்து எங்களுக்கு ஒரு பெருமை என்னவென்றால், டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் சாகித்ய அகாடமி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, சினிமா விருது மற்றும் எழுத்தாளர் மற்றும் பட்டிமன்ற எந்த ஜனாதிபதி மாளிகையில் காலையில் விருது வாங்கினால் மாலையில் அவர்களை அழைத்து கௌரவப்படுத்தி மகிழ்ச்சி வைப்போம் சார்.
இந்த மாதிரி இருக்கும்போது வருகிற ஆகஸ்ட் மாதம் உலக அளவில் ஒரு பெரிய திருக்குறள் மாநாடு நடத்த இருக்கிறோம். அது முன்னாலும் இந்திய அளவில் ஒரு மாநாடு நடத்தினோம். அதில் மேதகு ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் கலந்து கொண்டார். அதேபோல் இந்த மாநாடும் மிக சிறப்பாக இருக்கும். நாங்கள் முன்னையே அறிவிப்போம். எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.